ஜெயங்கொண்டம் சிஆர் திரையரங்கில் விஜய் நடித்த அறுபத்தி எட்டாவது திரைப்படம் தி கோட் ஆசிரியர் தினமான இன்று வெளியீடு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் சிஆர் திரையரங்கில் விஜய் நடித்த அறுபத்தி எட்டாவது திரைப்படம் தி கோட் ஒளிபரப்பை தொடர்ந்து ரசிகர்கள் பட்டாசு வெடித்து மேலதாளங்கள் மூலமாக உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். ஆசிரியர் தினமான இன்று இத்திரைப்படம் வெளியிடப்படுவதை தொடர்ந்து தங்களுடைய ஆசான் இளைய தளபதி விஜய் எங்களின் வழிகாட்டி என ரசிகர்கள் பெருமையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தமிழக முதல்வராக விஜய் அமர வைத்து அழகு பார்க்க உள்ளதாகவும் ரசிகர்கள் தெரிவித்தனர். திரையரங்கில் காவல்துறையின் பாதுகாப்புடன் திரைப்படமானது ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. திரையரங்கில் உள்ளே விஜய் வரும் காட்சியை பார்த்து ரசிகர்கள் தங்களின் செல்போன்களில் படம் பிடித்தும் உற்சாகமாக ஆரவாரத்துடன் திரைப்படத்தை கண்டு வருகின்றனர்.
அவர்களின் கோட் திரைப்படம் உலகமெங்கும் ரிலீஸ் ஆகி கொண்டிருக்கிறது. அதே சமயம் செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினங்களுக்கு எங்கள் தலைவர் தளபதி அவர்களின் சார்பாக அவர்களுக்கு அனைத்து ஆசிரியர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். எங்கள் தலைவர் தளபதி அவர்களின் கோட் திரைப்படம் உலகமெங்கும் இன்று ரிலீஸ் ஆகியிருக்கிற தரத்தில் மிகுந்த ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தலைவர் அவர்களின் சார்பாக பல்வேறு நலத்திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தளபதி விலையில்லா விருந்தகம், தளபதி பயிலகம், தளபதி மருந்தகம், இப்படி பல்வேறு சேவைகளை எங்கள் தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு மாபெரும் கட்சியை தொடங்கியிருக்கிறார். அது எங்களுக்கு மீண்டும் ஒரு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறது. நேற்று நாங்கள் ஒரு ரசிகராக இருந்தோம், இன்று ஒரு தொண்டராக மாறிவிட்டோம். இது எங்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருகிறது. எங்கள் தலைவரோட அறுபத்தி எட்டாவது படம் கோட் திரைப்படத்தை உலகமெங்கும் இன்று ரிலீஸ் ஆகி கொண்டிருக்கிறது. மிகுந்த ஆர்வத்துடன், மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடும், மிகுந்த ஒரு சந்தோஷத்துடன் இன்றுதான் எங்களுக்கு திருவிழா என்று இந்த நேரத்தில் சந்தோஷத்தையும் வாழ்த்துக்களையும் தருகிறோம். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழாக்கான எங்கள் அரியலூர் மாவட்ட தலைமை சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணன் தளபதி விஜய், தளபதி விஜய், தளபதி விஜய்.
எஸ் we are Ramachandran, Teepalur ஒன்றிய தலைவர்.